வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் நிறுவனங்களுக்கு அதிக அளவு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள், பெண்கள் இருபாலருமே தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதற்கான தகவல் எல்லாமே முழுமையா இந்த வீடியோல நம்ம குடுத்திருக்கோம். வீடியோவ முழுமையா பாருங்க. இவங்க குடுத்திருக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்தில அவங்க குடுத்திருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு, இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்புல ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். நீங்க அரியர்ஸ் கேண்டிடேட்டா இருந்தாலும் பரவால்ல. இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும். அனுபவத்த பொறுத்தவரைக்கும் நீங்க ஃப்ரெஷரா இருந்தாலும் பரவால்ல, எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் பரவால்ல. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு புடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 40 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் நமக்கு வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசெம்பிளி மற்றும் மெயின்டனன்ஸ்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. நமக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 15,000லேருந்து 20,000 வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த சம்பளம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாரி இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறுவனத்தை பொறுத்தும் இருக்கும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. உங்களுக்கான சம்பளத்த தெளிவுபடுத்த உங்களுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கல்வி தகுதிய சொல்லிட்டு உங்களுக்கான சம்பளத்த நீங்க உறுதிப்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தில இஎஸ்ஐ, பிஎஃப்பும் உங்களுக்கு அவைலபிள் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதுவே நீங்க வெளியூர்லேருந்து இங்க வந்து தங்கி வேலை பார்க்கிறவங்களா இருந்தா, உங்களுக்கு ரூம் வசதி தேவைப்படும் பட்சத்தில, அதற்கான உதவிகளும் இவங்களே உங்களுக்கு செய்து தர்றதாவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்ட பொறுத்தவரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ஓடி உங்களுக்கு பார்க்க விருப்பம் இருந்தா நீங்க பார்க்கலாம். அது உங்களுடைய விருப்பம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்க இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைய பொறுத்தவரைக்கும் Oragadam மற்றும் Sriperumbudur இந்த பகுதிகள் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுடைய கல்வி தகுதிய சொல்லிட்டு உங்களுக்கான சம்பளம் என்னவாக இருக்கும் அப்படின்ற முழுமையான தகவல அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க குடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபிளா இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா, எங்கெங்க வேலைவாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்தும் நோக்கத்தோட மட்டும் தான் நம்ம ஷேர் பண்றோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு புடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேவைப்படுது அப்படின்றத பட்சத்தில அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கலாம். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Thank you friends.